Hello viewers, welcome back to MaazZ Tamil View. உலகத்தில் நம்ம எல்லாரையுமே ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு கண்டம்னு இருந்தால் அது Africa கண்டம்னு தான் சொல்லலாம். ஆனால் பல பேருக்கு இந்த கண்டம் பற்றின சில பேசிக்கான விஷயங்கள் மட்டும்தான் தெரியும். ஸோ இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, இந்த Africa கண்டம் பற்றின யாருக்குமே தெரியாத ரொம்பவே ரேரான சில ஃபேக்ட்ஸை பற்றி தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த Africa தான் இந்த உலகத்திலேயே ரெண்டாவது மிகப்பெரிய கண்டமாக சொல்லப்படுது. ஐம்பத்தி நாலு நாடுகள், ஒன்று தசம் நாலு பில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் இந்த கண்டத்துக்குள்ள வாழ்றாங்க. ஆனா ஆச்சரியம் என்னன்னா, இந்த கண்டத்துல தான் மனித இனத்தோட பிறப்பிடம்னு சொல்லப்படுது. அதாவது நம்ம மூதாதையர்கள் முதல்ல இந்த கண்டத்துல தான் வாழ ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இது பழங்காலத்துல அம்மா நிலம் மாதிரின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிரிக்கான்னு சொல்லக்கூடியது விலங்குகளோட பேரரசு. ஆனா உங்களுக்கு தெரியுமா, நம்ம ஏர்த்லேயே ரொம்பவே பழமையான பாலைவனமும் இது ஆப்பிரிக்கால தான் இருக்கு. அதுதான் நமீப் டெசர்ட்னு சொல்லப்படுது. இது சுமார் ஐம்பத்தி ஐந்து மில்லியன் வருஷங்கள் பழமையானது. அது மட்டும் இல்லாமல் சஹாரா டெசர்ட் இந்த உலகத்திலே மிகப்பெரிய சூடான பாலைவனமும் இங்கே தான் இருக்கு. ஸோ அந்த டெசர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சுமார் ஒரு சென்டிமீட்டர் வரை விரிவடைஞ்சிக்கிட்டே போகுது. இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா இன்னும் சில நூற்றாண்டுகளில் அந்த முழு வட ஆப்பிரிக்காவும் மணலால் மூடப்படும்னு சொல்லப்படுது. இங்கே பாவோபப்னு சொல்லக்கூடிய ஒரு அதிசயமான மரமும் இருக்கு. ஸோ இந்த மரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு மேலாக வாழுது. இதோட தண்டு மிகப்பெரிய குளம் மாதிரி இருக்கும். ஒரே நேரத்தில் ஆயிரம் லிட்டர் தண்ணீரை சேமிக்க முடியும். அதனால தான் இது ட்ரீ ஆஃப் லைஃப்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா ஆப்பிரிக்கால மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பழங்குடிகள் இருக்காங்க. ஒவ்வொரு பழங்குடிக்குமே தனியான மொழி, தனியான மரபு, தனியான வாழ்க்கை முறைன்னு எல்லாமே இருக்குது. ஸோ அதில் சில ட்ரைப்ஸை பற்றி பார்க்கலாம். அதில் ஒரு முக்கியமான ட்ரைப் தான் ஹிம்பா ட்ரைப்னு சொல்லப்படுது. இது நமீபியாவில் இருக்கக்கூடிய மக்கள். ஸோ இவங்க அவங்களோட உடம்புக்கு ஒரு சிவப்பு நிறமான மண் வகை கலவையை தடவுறாங்க. ஸோ இந்த கலவையை தான் அவங்க சூரிய வெப்பத்திலிருந்து பாதுகாக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. ஸோ அது பாதுகாக்குதுன்னு சொல்லி அவங்க நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட தலையில் நறுமண கலவையை போட்டிருப்பாங்க. இது தான் அவங்களோட பர்ஃப்யூமாக இருக்குது. அண்ட் இன்னொரு ட்ரைப் பார்த்தீங்கன்னா முர்சி ட்ரைப். இது எத்தியோப்பியாவில் இருக்கிற மக்கள். ஸோ அங்கே பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட உதட்டில் ஒரு பெரிய மண் தட்டை போடுவாங்க. இது அவங்களோட அழகோட அடையாளமாக அவங்க நம்புகிறாங்க. அண்ட் ஆப்பிரிக்கான்னு சொல்லக்கூடியது மர்மங்களால் நிறைஞ்ச நிலம்னு சொல்லலாம். ஸோ ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான லேக் தான் லேக் நெட்ரோன்னு சொல்லப்படுது. இது தன்சானியாவில் இருக்குது. ஸோ இந்த ஏரியில் விழுந்த எந்த பறவையோ உயிரினமோ உடனே கல்லாக மாறிடும். இதுக்கான ரீசன் என்னன்னா, இந்த ஏரியில உப்பு, கனிமங்கள் இதெல்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதால உயிரினங்களோட உடலை சில மணி நேரத்துக்குள்ளேயே கல்லாக மாத்துறது. இன்னொரு அதிசயம் என்னன்னா டோர் டு ஹெல். இது எத்தியோப்பியாவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். இதில் பாசி மணலும் சல்ஃபர் புகையும் அடிக்கடி வெளியே வரும். ஸோ அதனாலே இது முழுக்க பார்க்குறதுக்கு நரக வாசல் மாதிரியே இருக்கும். ஸோ அதனால தான் இதுக்கு டோர் டு ஹெல்னு சொல்லி பேரும் வந்திருக்கு.
ஸோ இந்த ஆஃப்ரிக்காவில் பார்த்தீங்கன்னா வெதரும் ரொம்பவே எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐம்பது பாகை செல்சியஸ் வெப்பம் இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமான மழை இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஃப்ரிக்காவில் இன்னொரு அதிசயமான விஷயம் இருக்குது. அது என்னென்னா Congo rain forest. So Amazon rain ஃபாரஸ்ட்க்கு அப்புறமா இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ரெண்டாவது மிகப்பெரிய காடான கொங்கோ ரெயின் ஃபாரஸ்ட் இந்த ஆஃப்ரிக்காவில் தான் இருக்குது. இது முழுக்க கார்பன் டை ஆக்சைடாலே உறிஞ்சி செய்யப்பட்ட ஒரு காடுன்னு சொல்லலாம். அதனால தான் இது பூமியோட ரெண்டாவது நுரையீரல்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்தோடைய மிக நீளமான ஆறான நைல் ஆறும் இங்கே தான் இருக்குது. இது பதினோரு நாடுகள் வழியாக ஆறாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் வரை ஓடுது. ஸோ இங்கே தான் உலகத்திலேயே மிகப்பெரிய விலங்குகளும் இருக்குது. அதாவது ஆப்பிரிக்கன் எலிஃபண்ட் எடுத்தோன்னா இதோட காதுகள் ரெண்டு மீட்டர் அளவுக்கு நீளமாக இருக்கும். இது ஏன் இப்படி இருக்குன்னா அதுக்கு குளிர்ச்சியாக பரப்ப உதவுது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஆஃப்ரிக்காக்குள்ளே இருக்குது. ஸோ ஆஃப்ரிக்கான்னு சொன்னால் அது ஒரு பாவப்பட்ட நாடு மாதிரி தான் இந்த உலகம் நினைக்குது. ஆனால் உண்மையிலே இது தான் இந்த உலகத்துடைய மிகப்பெரிய செல்வம் நிறைந்த கண்டம்னு சொல்லப்படுது. இங்கே தான் தங்கம், வைரம், யுரேனியம், எண்ணெய் இதெல்லாமே அதிகமாக கிடைக்குது. ஸோ அதனால தான் பல வெளிநாட்டு நாடுகள் இந்த கண்டத்திலிருந்து நூற்றாண்டுகளாக ரிசோர்ஸை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஆஃப்ரிக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு கண்டம் மட்டுமில்லை, இது ஒரு வாழ்க்கையோட ஹிஸ்ட்ரி, மனித இனத்தோட ஆரம்பம், இயற்கையோட அதிசயம், கலாச்சாரத்தோட அழகு, இது மூணையும் சேர்த்திருக்கக்கூடிய ஒரு இடம் தான் ஆஃப்ரிக்கா. ஸோ அடுத்த தடவை நீங்கள் ஆஃப்ரிக்கான்னு கேட்குறப்ப அது பாவப்பட்ட கண்டம்னு சொல்லி நினைக்காதீங்க. அதுதான் நம்ம மனித இனத்தோட மூல வேருன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.